எங்கள் பாட்டி வீட்டில் ரோகிணியோட அம்மாவும் மகேஸ்வரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க. முத்து கூட்டிட்டு வந்த உடனே மீனா முகத்தில் சுத்தமாக சந்தோஷங்கிறதே கிடையாது. அப்பதான் வந்து ஸ்ருதி கேட்குறாங்க, என்ன மீனா ஃபஸ்ட் டைம் இவங்க வந்து நீங்கள் சந்தோஷப்படாமல் இருக்கிறதே இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஸ்ருதி அப்படி கேட்குறீங்க அப்படின்னு ரோகிணி கேட்க, இல்லை நம்ம எல்லாத்தையோடையும் அவங்க தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கிறிஷ் வந்துட்டான், அவங்க அம்மா வந்துட்டாங்க, அவங்க பாட்டி வந்துட்டாங்கன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷப்படுறதே மீனா தான். ஆனால் இன்னைக்கு என்னன்னே தெரியல, மீனா ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்காங்க. அவங்க வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, அவங்க முகத்தில் துளி கூட சந்தோஷம் இல்லையே அப்படின்னு ஸ்ருதி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்கே விஜயா இருந்துக்கிட்டு அவளுக்கு அவ இந்த மாதிரி அங்கே தண்ணி எடுக்க போயிட்டு வந்ததுலேருந்து தான் இப்படி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறா, என்னடி பேயகிய பாத்தியா என்ன அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. ஏ விஜயா, நீ முதல்ல சும்மா இருக்க மாட்ட அப்படின்னு பாட்டி விஜயாவை மிரட்டுறாங்க. உடனேவும் பாட்டி இருந்துக்கிட்டு, மீனா இங்கே வாமா, என்னம்மாச்சு உனக்கு? நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேம்மா. கோயிலுக்கு தண்ணி எடுக்க அந்த இதுக்கு போயிட்டு வந்ததுலேருந்தேவும் உன் முகம் ஒரு மாதிரியாகவே இருக்குது. அதுக்கப்புறம் நீ கோயிலுக்கு வந்தது, பூஜை நடந்தது எல்லாத்துலேயுமே உன் முகத்தில் கொஞ்சம் கூட அந்த சந்தோஷங்கிறதே கிடையாதே. அதனால தாம்மா என்னன்னு கேட்குறேன், சொல்லுமா என்னம்மாச்சு, ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு கேட்க, அதை தான் பாட்டி நானும் ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருக்கிறேன், அவங்க தான் எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க பாட்டி அப்படின்னு இங்கே ஸ்ருதி பாட்டிக்கிட்ட சொல்ல, உடனே இங்கே மீனா இருந்துக்கிட்டு, ஒன்றும் இல்லை பாட்டி, நான் கொஞ்சம் வெள்ளனா எந்திரிச்சேன்ல, அதனால் உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குது, கொஞ்ச நேரம் நான் தூங்கி எந்திரிச்சேன்னா எனக்கு எல்லாமே சரியாயிடும் பாட்டி அப்படின்னு எங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு மீனா, இல்லை இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தா நம்ம இவங்கக்கிட்ட உண்மையை மறைக்கக்கூடாது அப்படின்னு மீனா மனசில் நினைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து பாட்டி சொல்கிறாங்க, உண்மையாக இருக்கிறவங்க கிட்ட நம்ம பாசத்தை பாசத்தை கொட்டுறவங்க கிட்ட உண்மையை நம்ம மறைக்கவே கூடாது, அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அண்ணாமலையும் அதையே தான் சொல்கிறாரு, சின்னதோ பெருசோ ஆனால் நம்ம குடும்பத்தில் எல்லாரையும் ஏமாத்துறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்ல சொல்ல ரோகிணிக்கு வயித்தெல்லாம் புளிய கரைக்குது. என்ன இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மாட்டிக்குவோமோ, மீனா வேற அவளோட மொழியே சரியில்லை, நிச்சயமா நம்மளை மாட்டி தான் விட போறா. கடவுளே இப்போ நான் என்ன பண்ணுவேன்? இருந்திருந்தும் இவகிட்டயா நான் போய் மாட்டணும், இவகிட்ட மாட்டினதுலேருந்து என்ன பண்ண போறாளோன்னு இவளையே சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இவளை நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஐயோ அவளோட முகமே சரியில்லையே, இவங்க வேற இப்போதான் பார்த்து இதெல்லாம் பேசணுமா அப்படின்னு இவங்க பாட்டுக்கும் அதை ரோகிணி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மீனாவுக்கு ஐயோ நம்ம தப்பு பண்ணுறோமோ, நம்ம குடும்பத்தாளுங்க நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, மாமா அதை விட நம்ம மேலே நம்பிக்கை வச்சிருக்காரு. அவகிட்ட அவர்கிட்ட போயிட்டு இவ்வளோ பெரிய விஷயத்த மறைக்கலாமா? ரோகிணி மறைக்கிறாங்க அப்படின்னா நம்மளும் அதை செய்யக்கூடாது, அது பெரும் தப்பு. எப்படியும் இங்கே சொன்னோம்னா பாட்டி ரொம்ப கஷ்டப்படுவாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இங்கே மீனா வந்துட்டு நாலா பக்கமும் யோசிக்கிறாங்க. கிரிஷை கூட்டிகிட்டு இறந்து போயிடுவேன்னு சொல்லி போகிறாங்க. இந்த பக்கம் பாட்டிக்கு தெரிஞ்சா பாட்டியும் ரொம்ப கவலைப்படுவாங்களே, நம்ம இப்போ என்ன தான் பண்ண போகிறோன்னு அப்படியே ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. உடனேவும் இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்ட்டு இங்கே மீனா கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. உடம்புக்கு முடியலன்னு சொன்ன போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, விஜயா எல்லா வேலையும் பார்க்கட்டும்னு சொல்லிடுறாங்க. ஆமாம் பாட்டி, இங்கே மட்டும் இல்லை அங்கேயும் அவள் அப்படித்தான் பாட்டி பண்ணுறா. நான் எவ்வளோ தான் சொன்னாலும் வீட்டு வேலை அம்பட்டையும் இழுத்து போட்டு பண்ணுறா பாட்டி, நீயே சொல்லு பாட்டி அப்படின்னு சொல்ல, எல்லாம் இந்த விஜயாவால் வந்தது. நம்ம சொல்கிறதெல்லாம் எங்கே இவ கேட்குறா, எதுக்கு எடுத்தாலும் அவ விருப்பத்துக்கே தான் ஆடிக்கிட்டு இருக்கிறா, சொன்னாலும் அவ கேட்கவும் மாட்டேங்கிறா, என்னமோ பண்ணு விஜயா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி மீனாவை போய் ரூமில் தூங்க சொல்கிறாங்க. உடனே மீனா ரூமுக்கு போயிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது கிரிஷு அந்த ரூமுக்குள்ளே வரான். அவங்க பாட்டி பின்னாடியே வராங்க. வந்த உடனேமேவும் மீனாவை ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷு கூப்பிட்ட உடனே வேகமாக மீனா எழுந்து பார்க்குறாங்க. எழுந்து பார்த்த உடனே மீனா அப்படின்னு ரோகிணியோட அம்மா கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் எந்த ஒரு இதுவும் பேசுறதுக்கே விரும்பலை. நீங்கள் வந்தப்ப கூட என் முகத்தில் எந்த ஒரு சந்தோஷமே இல்லை. ஏன்னா உங்கள் உங்களை பார்த்தாலேவும் எனக்கு அவ்வளோ கோவம் கோவமாக வருது. உங்களால் இன்னைக்கு நான் எங்கள் வீட்டில் எல்லாத்தையுமே மறைச்சிக்கிட்டு நிற்கிறேன். என்னால் அதை ஜீர்ணிக்கவே முடியல. குடும்பத்தாளுங்க நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு இப்படி ஒரு பொய் சொல்கிறமேன்னு சொல்லி என்னால் எதுவுமே இது பண்ணவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி தான் உங்களால் மட்டும் இப்படி முடிஞ்சதுன்னே தெரியல. ஆனால் உண்மையை சொல்கிறேங்க, இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது, அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. என்னாலையும் ரொம்ப நாளைக்கு இதை கட்டுப்படுத்தவும் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனேமேவும் இங்கே கிறிஷ் இருந்துக்கிட்டு, ஆண்டி அம்மா பாவம் ஆண்டி, அம்மாவை சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்ல, பச்சை குழந்தையோட முகத்தை பாருங்க, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? உங்கள் பொண்ணு தான் அப்படி பண்ணுறானா? உங்கள் பேரனை நினச்சி நீங்களாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லலாம் தாம்மா, என்ன பண்ணுறது, எங்களோட சூழ்நிலை அப்படி. என் பொண்ணோட வாழ்க்கையை நான் தானம்மா இப்படி பாழாக்கிட்டேன், அதனால தான் அவளோட வாழ்க்கையை அவளே தேடிக்கிட்டாளேன்னு விட்டுட்டேன், வேற ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த நேரத்தில் தான் இங்கே திரும்பவும் அந்த சாமியார் வராரு. வந்த உடனே மனோஜை பார்த்துக்கிட்டு, முறைச்சிக்கிட்டே நிற்கிறாரு. ரோகிணியை பார்த்துட்டு அப்படியே பயங்கரமாக இன்னும் முறைக்கிறாரு. இங்கே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அண்ணாமலையை பார்த்துட்டு போகிறாரு. என்ன இந்த ஆள் நம்ம இங்கே இருக்கிற வரைக்கும் டெய்லி வருவான் போல, என்ன ஆச்சு அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த பக்கம் போன உடனே கிறிஷோட அம்மாவும், அதாவது கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அவங்களையும் அப்படி பார்த்துட்டு அந்த சின்ன பையனையும் பார்த்துட்டு ரொம்ப இதாக நினச்சிட்டு போகிறாங்க. அப்போ தான் இவங்க என்ன நம்மளையே பார்க்குறாங்களேன்னு சொல்லிட்டு எல்லாருமாவும் சேர்ந்து இந்த ஆளை இனிமேல் வரவிடாமல் பண்ணணும் அத்தை அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு அந்த ஆள் உன்னை என்ன பண்ண போகிறான், இன்னைக்கு சாயந்தரமே நீங்கள் கிளம்ப போகிறீங்க, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் அதுவும் சரிதான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சாயந்தரமே இங்கேருந்து ஊருக்கு கிளம்பி போகிறாங்க. ஊருக்கு போன கையோட மீனாவால் அந்த குற்ற உணர்ச்சியில் தூக்கமே வரலை, தூங்கவும் முடியலை. இவங்க முழிச்சுக்கிட்டே இருக்கிறத பார்க்குறாரு முத்து. எழுந்திருச்சு உட்காந்து, மீனா உனக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி பண்ணுற, என்ன நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், பாட்டி ஊரில் இருந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நீ ஒரு மாதிரியாகவே இருக்கியே, நானும் ரொம்ப நாளாக உன்னை ரெண்டு மூணு நாளாக வாட்ச் பண்ணுறேன், இன்னமும் சரியாக தூங்க மாட்டேங்கிற, சரியாக சாப்பிடவும் மாட்டேங்கிற, அப்புறம் காலையில் கூட உன்னை அம்மா எதுக்கோ வேலை செய்யலைன்னு திட்டினாங்க, இப்போ சமைக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்ட, என்னதான் உனக்கு பிரச்சனை, என்கிட்டயாவது சொல்லு மீனா அப்படின்னு எங்கள் பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க மீனா ரோகிணி மேலே. உடனே முத்துக்கிட்ட அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே இவ ஏதோ நம்மக்கிட்ட மறைக்கிறா, அதுவும் இல்லாமல் உன் முகத்தை பார்த்தாலே நான் சொல்லிடுவேன் நீ என்ன பண் என்ன நினைக்கிறேன்னு, அதே மாதிரி நீ ஏதோ ஒரு பெரிய விஷயத்த எங்ககிட்ட இருந்து மறைச்சிக்கிட்டு இருக்கிற, இங்கே பாரு மீனா, எதுவாக இருந்தாலும் தயங்காமல் விஷயத்த சொல்லு, க இங்கே பாரு நான் சொல்கிற மாதிரி நீ விஷயத்த சொல்லிடு மீனா அப்படின்னு சொல்லி கேட்க உடனேவும் சரின்னு சொல்லிட்டு அவங்களும் இந்த மாதிரி மீனாவும், ஏங்க உங்ககிட்ட என்னால் சொல்லாமல் இருக்கவும் முடியலை, ஆனாலும் ரொம்ப பயமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்ல வர சொல்லு மீனா அப்படின்னு கேட்க, இல்லைங்க அது வந்து ரோகிணி இருக்காங்கல்ல, ரோகிணி இருந்துக்கிட்டு நம்மளை குடும்பத்தை எல்லாத்தையுமேவும் ரொம்ப நல்லா ஏமாத்திட்டாங்க, அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, அது மட்டும் இல்லைங்க கிறிஷு தான் ரோகிணியோட குழந்தையான், இவ்வளோ நாளாக அவங்க குடும்பத்தாளுங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளை மறைச்சிட்டாங்கங்க, இப்போதான் எனக்கே விஷயம் தெரிஞ்சிச்சு, கிறிஷோட சேர்ந்து ஏதாவது பண்ணிக்குவாங்களோன்னு சொல்லி தான் நான் வேண்டான்னு சொன்னேங்க, அப்படி தற்கொலை பண்ணிக்க வேண்டாம், நான் வீட்டில் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன், இப்போது நான் கெட்ட மருமகளா வீட்டில் எல்லாருக்கிட்டையும் மறைச்சிட்டேனேங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா நீ என்ன மீனா சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்க, ஆமாங்க நேற்று நான் தண்ணி எடுக்க போகும்போது அங்கே ரோகிணி வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு திதி கொடுத்துட்டு இருந்ததை நான் என் கண்ணார பார்த்தேன், பார்த்ததோடு இல்லாமல் அவங்க விஷயம் எல்லாமே எனக்கு தெரிய வந்துச்சு, அப்போ தாங்க இதெல்லாம் நடந்தது, இப்போ கூட எனக்கு ரோகிணியை பார்க்க ஒரு மாதிரி கோவமாகவே இருக்குது அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட சொல்லி முடிக்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னா முத்து வந்துட்டு அப்படின்னா பார்லர் அம்மா தான் இந்த கிருஷோட அம்மாவா அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாரு. இதை பார்த்த உடனே பயங்கர கோவத்தோட இங்கே அப்படியே மீனாவும் கிளம்பி போக ரோகிணியை கூப்பிடுறாங்க கதவை தட்டி. ரோகிணி இங்கே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா மேலே மொட்டை மாடிக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா கிருஷுக்கிட்ட அந்த நேரத்தில் ரோகிணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு கிரிஷ், அம்மாவை இப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஃபோன் போட்டு. அம்மா வீட்டில் யாருக்காவது தெரிஞ்சுன்னா அப்புறம் அம்மா உன்னை பார்க்கவே வர முடியாதுடா, சரி அம்மா வச்சிடவா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்த உடனே மீனாவையும் முத்துவையும் பார்த்துட்டு அப்படியே பயந்து நடுங்கி போயிடுறாங்க. அப்பதான் வந்துட்டு என்ன பார்லரம்மா பயந்து போயிட்டியா, சரி சரி இப்போ யார்கிட்ட பேசிட்டு இருந்த அப்படின்னு கேட்க உடனேவும் மீனா என்னாச்சு அப்படின்னு கேட்க, இங்கே பாருங்க உங்களை மாதிரிலாம் என்னால் விஷயத்தெல்லாம் மறைக்க முடியாது, அதனால் நான் உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லலான்னு தான் இருந்தேன். ஆனால் கிருஷ்ணன் நினச்சி தான் என் புருஷங்கிட்ட மட்டும் சொன்னேன், அதனால தான் அவர் கேட்குறாரு அப்படின்னு சொல்ல உடனே இங்கே வந்துட்டு அங்கே கேட்குறாங்க, ஏன் பார்லரம்மா எல்லா விஷயமும் தெரிஞ்சு நான் உன்னை சும்மா விடுவேன்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக கிரிஷுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமையும், ஆனால் உன்னையும் இப்படியே நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக இது என் வீட்டு ஆளுங்களுக்கு தெரியணும், இன்னைக்கு எல்லார்கிட்டையும் போய் உண்மையை சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து எல்லாத்தையுமே கூப்பிடுறாங்க. எல்லாருமேவும் இங்கே ரோகிணி இருக்கிறதையும் முத்து மீனா இருக்கிறதையும் பார்த்துட்டு பயங்கர சந்தேகத்தோட என்ன இந்த நேரத்தில் கூப்பிட்டுருக்கான் அப்படின்ட்டு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. உடனே ரோகிணி இவங்க கூட நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்க, டேய் இருடா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்களே சொல்லிடுவோம், பார்லர் அம்மா யாரு என்னங்கிற விஷயம் தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு முத்து மீனா கிட்ட இந்த அதாவது மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. மனோஜ் இருந்துக்கிட்டு ரோகிணி என்ன பண்ண அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. தயவு செய்து சொல்லாதீங்கன்னு கையெடுத்து கும்பிடுறாங்க.